உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவத்துக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்புண்டு என அவருடன் நெருக்கமாக செயற்பட்ட அவரது பிரத்யேக செயலாளர் ஆசாத் மௌலானா குறிப்பிட்டிருக்கிறார். இவ்விடயம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கொழும்பு மறை மாவட்ட ஆயர் இல்லத்தின் ஊடக பேச்சாளர் அவர் தந்தை சிறில் காமினியினால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் கடத்தல் விவகாரத்தில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டமைக்காக ரணில் விக்ரமசிங்க மற்றும் உதய கம்மன்பில ஆகியோர் கலக்கமடையவில்லை. குண்டு தாக்குதல் விவகாரம் பிள்ளையானிடம் விசாரிக்கப்படும் என்பதற்காகவே கலக்கமடைந்திருக்கிறார்கள். விசாரணைகளில் அரசியல்வாதிகள் தலையிடக்கூடாது எனவும் வலியுறுத்தியிருக்கிறார்கள். கொழும்பு ஆயர் இல்லத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே சிறில் காமினி அவர்கள் இவ்வாறு இது தொடர்பிலான கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். ஊடகவியலாளர்களும் சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அந்த கேள்விக்கும் அவர் பதிலளித்திருக்கிறார். ஒரு கேள்வி இவ்வாறு முன்வைக்கப்படுகிறது. குண்டு தாக்குதல் சம்பவத்துக்கும் தடுப்பு காவலுள்ள பிள்ளையானுக்கும் தொடர்புண்டு என குறிப்பிடப்படுகிறது. இந்த விடயம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பிலான தகவலாகவே நாங்கள் அவதானிக்கலாம். எனவே இந்த கேள்விக்கு அவர் பதிலளிக்கும் போது குண்டு தாக்குதல் சம்பவத்துக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்புண்டு என்று 2 ஆண்டுகளுக்கு முன்னர் வெளியான சேனல் 4 ஆவணப்படத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிள்ளையானின் பிரத்யேக செயலாளராக பதவி வகித்த ஆசாத் மௌலானா இவ்விடயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆசாத் மௌலானா பிள்ளையானுடன் மிக நெருக்கமாக செயற்பட்டிருக்கிறார். ஆகவே அவர்தான் குண்டு தாக்குதலுக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்புண்டு என்று குறிப்பிட்டிருக்கிறார். குண்டு தாக்குதல் விவகாரத்துக்காக பிள்ளையான் தற்போது கைது செய்யப்படவில்லை. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் ஒருவரை கடத்தி காணாமலாக்கிய விவகாரத்துக்காகவே கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிள்ளையான் கொண்டுள்ள தொடர்பினை கைவிட முடியாது. தற்போதைய கைது குறித்து எமக்கு தெரியாது. விசாரணைகளை மேற்கொள்ளும் குற்றப்புலனாய்வு பிரிவினரே அதனை அறிவார்கள். இருப்பினும் குண்டு தாக்குதலுடன் பிள்ளையான் தொடர்பட்டுள்ளார் என்பதற்கான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. ஆகவே கைது செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பான விசாரணைகள் நிறைவடைந்ததன் பின்னர் இந்த விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு விசாரணைகளை மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதாக ஆயர் இல்லம் இவ்வாறு கூறியிருக்கிறது. இன்னொரு ஒரு கேள்வி அவரிடம் முன்வைக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ISIS அமைப்பு தான் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்களை வழிநடத்தியதாக குறிப்பிட்டுள்ளாரே என்ற கேள்விக்கும் அவர் பதிலளித்திருக்கிறார். அதாவது ISIS அமைப்பு இந்த தாக்குதல்களை நடத்தியதாக மைத்ரிபால சிறிசேனிடம் சாட்சியம் இருக்குமாயின் அவற்றை அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ஒப்படைக்க வேண்டும். ஊடகங்களில் மாத்திரம் குறிப்பிட்டு விசாரணைகளை மேற்கொள்ள முடியாது. பிரதான சூத்திரதாரியை தான் அறிவதாக மைத்ரிபால குறிப்பிட்டார். ஆனால் அவர் பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தவில்லை. இந்த தாக்குதல்களில் வெளிநாட்டு சக்திகளின் தலையீடு உள்ளதனை எந்த விசாரணைகளிலும் குறிப்பிடவில்லை. சோனிக் என்று குறிப்பிடப்படும் நபர்தான் மாத்தளை பொடி சஹரானிடம் இந்த தாக்குதல்களை ISIS அமைப்பை பொறுப்பேற்குமாறு குறிப்பிட்டிருக்கிறார். ISIS அமைப்பு தாக்குதல்களை நடத்தியிருந்தால் அந்த அமைப்பை தாக்குதல்களை உரிமை கோருமாறு குறிப்பிட வேண்டிய தேவையில்லையே. தற்போதைய விசாரணைகளை திசை திருப்பி விடுவதற்கு ஒரு சிலர் பல விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். உபவேந்தர் விவகாரத்தை விசாரணை செய்வதற்காக பிள்ளையான் கைது செய்யப்பட்டமைக்காக ரணில் விக்ரமசிங்க, உதய கம்மன்பில ஆகியோர் கலக்கமடையவில்லை. குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் பிள்ளையானிடம் விசாரிக்கப்படும் என்று இவர்கள் கலக்கமடைந்திருக்கிறார்கள். இவர்கள் ஏன் கலக்கமடைய வேண்டும்? குற்றப்புலனாய்வு பிரிவு சுயாதீனமான முறையில் விசாரணைகளை மேற்கொள்ள இடமளிக்க வேண்டும் என்பதாகவும் சிறில் காமினி குறிப்பிடுகிறார். இதே நேரம் ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் பிரதான சூத்திரதாரை அறிவிப்பதாக ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். எப்போது அறிவிப்பார் என்ற கேள்விக்கும் சிறில் காமினி பதிலளித்திருக்கிறார்.
இதனை நீங்கள் ஜனாதிபதியிடமே கேட்க வேண்டும். 21ஆம் தேதிக்குள் இந்த விவகாரம் குறித்த முக்கிய விடயங்கள் வெளிவரும் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். எனவே இதனை ஜனாதிபதியிடமே கேட்க வேண்டும். முறையான விசாரணைகளுக்கு இடமளிக்க வேண்டும் என்பதையே அரசாங்கத்திடம் வலியுறுத்துகிறோம். விசாரணைகள் அரசியல்வாதிகளின் அழுத்தம் பிரயோகிக்க இடமளிக்க கூடாது என்பதாகவும் அவர் பதிலளித்திருக்கிறார்.